ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, லக்சம்பர்க்கை ஏன் நாம் வேலை செய்ய சிறந்த நாடு என்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இது வந்து உலகத்திலேயே பணக்கார நாடுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை. அதே மாதிரி பணக்கார நாடுண்டா அதே அளவு சம்பளமும் இருக்கும். அடுத்ததாக இந்த இந்த வீடியோவில் என்னென்ன பார்க்க போகிறோம்னா, டி விசா பற்றின விவரங்களை பற்றி பார்க்க போகிறோம். நன்மைகள், விசாவுக்கு தேவையானது என்னென்ன, வேலை இணையதளங்கள் என்ன, செயலாக்க நேரம் எவ்வளவு, விசா செலவு எவ்வளவுன்றது எல்லாமே ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதனால் தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்கள். அதை விட சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், உங்களுக்கு ஒன்றும் குறைய போகிறதில்ல. அது மட்டும் இல்லை, வேக்கன்சி சம்மந்தமான இதுகள் என்னுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் பேஜுகள் இருக்குது. ஸோ அதையும் போய் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்கள். இது உங்களுக்கு நன்மை பயக்கும் என்றதை நான் முதலே சொல்லிக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தா கண்ணை குத்திடும், சாமி கண்ணை குத்திடும். அடுத்ததாக முதலாவதாக நாங்கள் பார்க்க போகிறது, ஏன் லக்சம்பர்கை நம்ம ஐரோப்பாவில் சிறந்த நாடு, வேலை செய்ய சிறந்த நாடு அண்ட் ஏன் நீங்கள் சொல்கிறீங்கன்றத கேள்விக்கான பதிலைத்தான் இந்த ஸ்லைடில் நம்ம பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு வருடத்துக்கு மாதத்துக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரம் யூரோ வரைக்கும் சம்பாதிக்கலாம். அதாவது வருடத்துக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் யூரோ வரைக்கும் சம்பாதிக்கலாம். வயது வரம்பு இல்லை, மொழி தடை இல்லை, உயர் தேவைகள் எதுவுமே இல்லை. நிறைய ஆங்கிலம் பேசும் வேலைகள் இருக்குது. ஃப்ரெஷர்ஸுக்கு ஒரு நுழைவு என்ட்ரி ஜாப்னு சொல்லுவாங்க. என்ட்ரி ஜாப் மூலமாக நீங்கள் இது பண்ணலாம். விசாக்கான செல செயலாக்க நேரம் வெறும் ஏழே நாட்கள் தான். கிட்டத்தட்ட விசா கொடுக்குற அனுமதி விகிதம் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூற்றி நான்கு விகிதங்கள் இருக்குது இந்த நாட்டில். அதனால் அப்ளை பண்ணுற நூறு பேரில் தொண்ணூற்றி நாலு பேருக்கு கட்டாயமாக விசா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் நீங்களும் மிஸ் பண்ணிடாதீங்க. அப்ளை பண்ணுறது என்ன மாதிரின்றதை நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களும் பெற்று இந்த வீடியோ மூலமாக அறிவுரைகளை பெற்றுக்கொள்ளட்டும். அடுத்ததாக Luxembourg வந்து போகிறது வந்து இதுக்கு ஐரோப்பாவுக்கு வந்து ஒரு என்ட்ரியாக இருக்கும். அதாவது இந்த விசா டி விசா மூலமாக நீங்கள் இருபத்தேழு செங்கன் நாடுகளுக்கு வந்து விசா இல்லாமல் பயணம் செய்கிறதுக்கு அனுமதிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பயணம் செய்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் அங்கே போய் பிஸ்னஸ் கூட செய்கிறதுக்கான வழிவகைகள் நிறைய இருக்குது. அதை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வழிவகைகள் இருக்கிறதுனால நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஐடியா ஏதாவது இருந்தால் அது மூலமாக நீங்கள் ஒரு பிஸ்னஸ் கூட செய்யலாம். ஏன்னா ஆஃப் லைசன்ஸ் ஷாப்புன்னு சொல்லுவாங்க, கடை, கோண ஷாப், ஏதாவது கடை கூட நீங்கள் போட்டு உங்களுடைய பிஸ்னஸை நீங்கள் இது செய்து கொள்ளலாம். அடுத்ததாக வந்து லக்சம்பர்க்கு ஏன் நான் தேர்வு செய்யணும் என்ற கேள்விக்கு முதலாவது காரணம் பணம் தான்.
ஒரு வெளிநாட்டில் போய் நம்ம போகிறதுக்கு காரணம் என்ன? வெளிநாட்டில் போய் மேக்சிமம் நம்ம உழைக்கக்கூடிய வ வாய்ப்புகள் இருக்க வேணும். அந்த அடிப்படையில் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவங்களோட கணக்கீடின்படி நானூ நாலாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தஞ்சு மாதத்துக்கு வந்து நீங்கள் சம்பளமாக பெறலாம். இது முதலாவது. ரெண்டாவது என்னென்னு சொல்லி பார்த்தோம்னா, குறைந்த வரி விகிதங்கள் இருக்குது இந்த நாட்டில். அதாவது ரெண்டாயிரத்தி நான்கு ஆண்டு நிலவரப்படி லக்சம்பர்கில் உள்ள ஊழியர்கள் அவர்கள் சம்பாதிக்கும் முதல் பதினோராயிரத்தி இருநூத்தி அறுபத்தஞ்சு யூரோஸுக்கு வந்து கிட்டத்தட்ட வரி செலுத்த வேண்டிய தேவையே இல்லை. அதாவது ஐம்பதாயிரத்துக்கு வரையிலான வ வரி வீதங்கள், அதாவது பன்னெண்டாயிரத்துல கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி சொச்சத்துல இருந்து பன்ன ஐம்பதாயிரம் வரைக்கும் இருக்கிற வருமானத்தில் வந்து உங்களோட வரி விகிதம் வந்து கிட்டத்தட்ட எட்டு வீதத்திலிருந்து இருபத்தஞ்சு வீதம் வரைக்கும் இருக்கும். அதுவும் ஒரு நல்ல ஒரு செய்தியாக தான் இருக்குது. லக்சம்பர்கில் சனத்தொகை வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு வீதமானாக்கள் குறைஞ்ச இதை தான் வரி வீதத்தை தான் கட்டுறாங்க. மூன்றாவது வந்து மொழித்தடை இல்லை. அதாவது நீங்கள் ஃப்ரெஞ்சோ ஏதோ ஒரு மொழி ஜெர்மன் லாங்குவேஜை நீங்கள் படிக்கிற வேண்டிய தேவையில்லை. உங்களுக்கு பேசிக் ஆங்கில நாலேஜ் இருந்தால் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஐஎல்ஸ் எக்ஸாம் நீங்கள் செய்ய தேவையில்லை. உங்களுக்கு ஏஜ் லிமிட் இல்லை, எத்தனை வயதாக இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்டில் வந்து ரொம்ப இதமான ஒரு காலநிலை தான், அதாவது வானிலை வந்து இதமானது தான் இருக்கும். கனடா போன்ற ஒரு மேக்சிமம் குளிருள்ள நாடாக இல்லாமல் உங்களுக்கு உங்கள் உங்கள் அதாவது ஆசிய நாட்டவர்களுக்கு, அதாவது இந்தியா, இலங்கை போன்ற நாட்டவர்களுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு இதில் தான் அதனுடைய தட்பவெப்பங்கள் எல்லாமே அமைஞ்சிருக்கு. அதுவும் ஒரு நல்ல செய்தியாக தான் இருக்குது. அடுத்ததாக வந்து ஏழாவது வந்து எல்லாருக்கும் லக்சம்பர்கில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு பாயிண்ட் என்னென்னு சொன்னால் இலவச போக்குவரத்து. போக்குவரத்து செலவுகள் வந்து இல்லாத ஒரு நாடு. குடியிருப்பாளர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு வந்து ரயில், டிராம் மற்றும் பேருந்துகள் வந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இலவசம் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் ஒரு நல்ல ஒரு இதுதான். லக்சம்பர்கில் வந்து ஜெர்மன் அதி வேக ரயிலான ஐஸ் அல்லது பிரெஞ்சு டிஜிவி என்ற ரயில்வே இதுகள் வந்து சந்திக்கின்றது. அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது விசா செலவு மற்றும் செயலாக்க நேரம் என்றதை என்னத்தை பார்க்க போகிறோம்னா, கிட்டத்தட்ட விசாக்குரிய செலவு வந்து எண்பது யூரோ தான் செலவாகும். மனைவி அல்லது கணவன் சேர்த்து அப்ளை பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு எண்பது யூரோ செலவாகும். கிட்ஸ் அதாவது பிள்ளைகளுக்கு வந்து முப்பத்தெட்டு யூரோ செலவாகும். அதிகபட்ச நாட்கள் உங்களோட விசா ப்ராசஸிங் டேஸ் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு நாட்கள் தான். நார்மலாக ஒரு ஏழு நாட்களில் வரும். விசா செல்லுபடியாகும் காலம் வந்து ஒரு வருடம் அல்லது வேலை ஒப்பந்த காலத்தை பொறுத்து இருக்குது. நீங்கள் அஞ்சு ஆண்டு அல்லது அதுக்கு மேலே வேலை ஒப்பந்தம் பெற்றிருந்தால் நீங்கள் உடனடியாக வந்து பிஆருக்கு, அதாவது நிரந்தர குடியிருப்புக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கக்கூடிய வாய்ப்புகளும் வந்து இருக்குது. அடுத்ததாக நாங்கள் பார்க்க வந்து லக்சம்பர்கில் இருக்க செலவுகள் மற்றும் சேமிப்புகளை எவ்வளவு செய்யலாம்னு சொல்லி அடுத்ததாக பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஷேர்ட் அக்கமடேஷன் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருநூறு யூரோலேருந்து முந்நூறு யூரோ வரைக்கும் நீங்கள் இது பண்ணலாம். ஒரு தனியார் படிக்கிற அப்பார்ட்மெண்ட்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறுலேருந்து மூவாயிரம் யூரோஸ் வரைக்கும் செலவு இருக்குது. மளிகை பொருட்களுக்கான செலவு வந்து நூறுலேருந்து முந்நூறு, அது உங்களோட உபயோகத்தை பொறுத்து இருக்குது. கிட்டத்தட்ட மின்சாரம் அது இதற்கெல்லாம் பார்த்தாலும் ஒரு இருநூற்றி பன்னெண்டு யூரோ தான் செலவாகும். போக்குவரத்து இலவசம். அப்போ கிட்டத்தட்ட ச சராசரி சம்பளம் நாலாயிரத்தி எண்ணூறு எடுக்கிறவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட சேமிப்பு வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு வரைக்கும் நீங்கள் சேமிக்கலாம். அது இன்னமும் நீங்கள் சேமிக்கலாம். அது நீங்கள் இன்னும் ஷேர் டாக்குமெண்ட் இதுக்கு போனீங்கன்னா சொன்னால் அவங்க எல்லாமே இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. எலக்ட்ரிசிட்டி போன்றவை எல்லாமே இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய மனைவி யாரும் இல்லாட்டி ஹஸ்பண்டை யார் இருந்தாலும் அவங்களும் சேர்த்து வேலை செய்வாங்கன்னா கிட்டத்தட்ட இன்னொரு நாலாயிரம் யூரோஸு கிட்ட நீங்கள் இன்னும் சேமிக்கலாம். அப்போ யோசிச்சு பாருங்கள், உங்களோட கணக்கு எங்கே போகுதுன்னு சொல்லி அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய நாடுகளும் இருக்குது. பட் இந்த வீடியோவில் வந்து லக்சம்பர்க்கு எப்படி, ஐ மீன் என்னென்ன செலவுகள்ன்றதை நான் இந்த வீடியோவில் வரேன். மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து நான் வேலை தேடி தர ஒரு இது கிடை யூடியூப் சேனல் கிடையாது, உங்களுக்கு வேலை இது பண்ணுறது. அடுத்து நான் சொல்ல போகிறது வந்து பத்து ஆட் சேர்ப்பு ஏஜென்சிகள் இதை இந்த இதில் இருக்குது. இந்த லிஸ்ட்டும் லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க மறந்துருந்தால் கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் போட்டிருப்பேன். அதே மாதிரி வெப்சைட்ஸும் இருக்குது. இந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் ஜாப் அப்ளை பண்ணலாம். உங்களுடைய திறமைக்கு ஏற்ற ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸே நிறைய பேர் போயிருக்காங்க. அவங்க போய் அங்கே thank you பண்ண கமெண்ட்லேருந்து இமெயிலேருந்து எல்லாருமே எனக்கு அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ இது இம்பாசிபிள்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, எல்லாமே பாசிபிளான வாய்ப்புகள் தான். அதனால் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி இந்த இதை பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா நீங்கள் பெற்றுக்கொண்டால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை தரங்கள்லேருந்து வாழ்க்கை செலவுகள் எல்லாமே குறைஞ்சு இந்த நாட்டுக்கு போனால் அதுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் வந்து இதுக்கு இருக்குது. ஸோ அடுத்ததாக நாங்கள் சொல்ல போகிறது வந்து அதிக காலி இடங்களாக இருக்கக்கூடிய வேலைகள். அதாவது நீங்கள் எந்தெந்த வேலைகளுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இவ்வளோ இன்ஃபர்மேஷன் தரேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், மறுபடியும் சொல்கிறேன். ஸோ இந்த லிஸ்ட்டில் இருக்கு இல்லையா, இவ்வளோ பேருக்கும் வந்து அங்கே வேக்கன்சிஸ் இருக்குது. இது நான் போட்ட ரிசர்ச்சில் வந்து இவ்வளோ கம்பெனிஸுக்கு வந்து வேக்கன்சிஸ் இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க.
நீங்கள் அதனால் நீங்கள் தயவு செஞ்சு ஆன்லைனில் போய் அப்ளை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது சம்மந்தமான இன்னொரு வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன். போய் என்னுடைய வீடியோ செக்ஷனில் Luxembourg country பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லை, தயவு செஞ்சு லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். வீடியோ எண்டில் அந்த உரிய வீடியோ ரெண்டையும் அட்டாச் பண்ணுறேன், அதையும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோ நான் செய்யணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கான இதுகள் வந்து கொண்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்னோட தொடர்பு கொண்டு பேசணும்னு சொன்னால் டாப்மேட் லிங்க் கூட இருக்குது. டாப்மேட் லிங்க் மூலமாக சிறிய பணத்தை இது பண்ணி பா வரலாம். அப்படி இல்லைன்னா ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், டிக்டாக் மூலமாகவும் என்னை தொடர்பு கொள்ளலாம். டிக்டாக் மூலமாக தொடர்பு கொள்ளுங்கள், அது இன்னும் ஈஸியாக இருக்கும். உங்கள் நாட்டில் டிக்டாக் இல்லைன்னு சொன்னால் இன்ஸ்டாகிராம் மூலமாக தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி மக்களே, சியர்ஸ், வணக்கம்.
Okay. Goes onto here.